அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
வணக்கம், இது சுட்டுவிரல் செய்திகள். காட்டு யானை மீது மோதி விபத்துக்குள்ளான லொரி, வீதியில் சிதறுண்ட கோழிகள். போலி கனடா விசாவுடன் சிக்கிய பெண்களும் ஆணும். போதைப் பொருட்களுடன் மூவாயிரத்து நானூற்று மூன்று பேர் கைது. கடைக்குள் நுழைந்தவரை கொடூரமாக அடித்து கொலை செய்த நபர். நவீன பாதுகாப்பு அம்சங்களுடன் வாகன இலக்கு தகடுகள், அமைச்சர் விமல் அறிவிப்பு. பணிப்பாளர்களின்றி மூன்று தேசிய வைத்தியசாலைகள் இயங்குவதாக தகவல். கோழிகளை ஏற்றி சென்ற லொரியொன்று காட்டு யானை மீது மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தம்புள்ளை போலீசார் தெரிவித்தனர். தம்புள்ளை பக்கமுன பிரதேச வீதியில் ரிதியல்ல வனப்பகுதியில் இன்று அதிகாலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காட்டு யானையொன்று வீதியின் நடுவில் நின்றுள்ள நிலையில் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த லொரி யானை மீது மோதி கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் லொரியின் சாரதி காயமடைந்துள்ள நிலையில் தம்புள்ளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை இந்த விபத்தின் போது லொரியில் இருந்த கோழிகள் பல உயிரிழந்துள்ள நிலையில் வீதியில் சிதறுண்டிருந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் தம்புள்ளை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கனடாவுக்கு அனுப்புவதாக போலி விசாக்களை வைத்திருந்த இரண்டு சந்தேக நபர்கள் பம்பலப்பட்டி போலீஸ் நிலைய அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆண் ஒருவரும் இரண்டு பெண்களுமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட ஆண் சந்தேக நபர் பொரளையில் வசிக்கும் அறுபத்தி ஒன்பது வயதுடையவர் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கனடாவுக்கு அனுப்புவதாக கூறி முப்பத்தி எட்டு லட்சத்து முப்பத்தி ஓராயிரம் மற்றும் முப்பத்தி நான்கு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் மோசடி செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த சந்தேக நபர்கள் இதுபோன்ற வேறு குற்றங்களில் ஈடுபட்டுள்ளார்களா என்பதை கண்டறிய பம்பலப்பட்டி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாடளாவிய ரீதியில் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது போதைப் பொருட்களுடன் மூவாயிரத்து நானூற்று மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் அதிகாரிகள், ராணுவ வீரர்கள், போலீஸ் விசேட அதிரடி படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது ஹெரோயின் போதைப் பொருளுடன் ஆயிரத்து நூற்று ஐம்பது பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் ஆயிரத்து நூற்று முப்பத்தி ஒன்பது பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் முப்பத்தி ஒரு பேரும், கஞ்சா போதைப் பொருளுடன் தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு பேரும், கஞ்சா செடிகளுடன் முப்பத்தி ஒரு பேரும், போதை மாத்திரைகளுடன் எழுபது பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இதேவேளை இந்த விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது நானூற்று இருபத்தி மூன்று கிலோ தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று கிராம் நூற்று பதினாறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும், நூற்று முப்பத்தி ஐந்து கிராம் தொள்ளாயிரத்து அறுபது மில்லிகிராம் ஹேஸ் போதைப் பொருளும், நூற்று பதிமூன்று கிலோ எண்ணூற்று முப்பத்தி ஐந்து கிராம் முன்னூற்று அறுபது மில்லிகிராம் கஞ்சா போதைப் பொருளும், தொன்னூற்றோராயிரத்து அறுநூற்று அறுபத்தி இரண்டு கஞ்சா செடிகளும், ஐயாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஒன்பது போதை மாத்திரைகளும் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. நீர்கொழும்பு போலீஸ் பிரிவின் பெரியமுல்ல பகுதியில் நேற்று பிற்பகல் நடந்த தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். டெல்மார்வத்தை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கொலை செய்யப்பட்ட நபர் பெரியமுல்ல பகுதியில் உள்ள ஒரு கடையில் பணிபுரிந்து வந்துள்ளார் என தெரிய வந்துள்ளது. பணம் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் மற்றும் ஒரு நபருடன் ஏற்பட்ட தகராறு கொலையில் முடிந்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கடைக்குள் நுழைந்து அங்கு பணிபுரிந்த நபரை கொடூரமாக அடித்து கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உடல் பிரேத பரிசோதனைக்காக நீர்கொழும்பு மருத்துவமனையின் பிணவரையில் வைக்கப்பட்டுள்ளது. கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். சந்தேக நபரை கைது செய்வதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். புதிய பாதுகாப்பு அம்சங்கள் மற்றும் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய புதிய வாகன இலக்க தகடுகள் எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் விநியோகிக்கப்படும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று வாய்மூல வினாக்களுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் உரையாற்றிய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, தற்போது சந்தையில் வாகன இலக்க தகடுகள் இல்லாத பெருமளவு வாகனங்கள் உள்ளன. முந்தைய வர்த்தக நிறுவனங்களுடன் அரசியல் நடவடிக்கை, ஊழல் மற்றும் பொறுப்பற்ற தன்மையால் மோட்டார் வாகன திணைக்களம் சுமார் பத்து ஆண்டுகளாக முன்னேறவில்லை என்று அமைச்சர் சுட்டிக்காட்டினார். புதிய சாரதி அனுமதி பத்திரம் தயாரிக்கப்படும் என்றும் வாகன இலக்க தகடுகள் இல்லாத வாகனங்களுக்கு அடுத்த வாரம் தற்காலிக தீர்வுகள் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். நாட்டில் மூன்று வைத்தியசாலைகள் எட்டு மாதங்களுக்கு அதிகமாக நிரந்தர பணியாளர்களின்றி இயங்கி வருவதாக சுகாதாரத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி கொழும்பு, கண்டி மற்றும் காலி ஆகிய மாவட்டங்களில் உள்ள தேசிய வைத்தியசாலைகள் பணியாளர்களின்றி இயங்கி வருகின்றன. தற்போது கொழும்பில் உள்ள தேசிய வைத்தியசாலையை வைத்தியர் பிரதீப் விஜயசிங்க நிர்வகித்து வருகிறார். அவர் லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் பணிப்பாளராகவும் பணியாற்றுகிறார். வைத்தியர் விஜயசிங்க இரண்டு வைத்தியசாலைகளின் நிர்வாகத்தையும் ஒரே நேரத்தில் கையாண்டு வருகிறார். பிரதி பணிப்பாளர், ஆளுநர் பதவிகளுக்கான நேர்காணல் ஏற்கனவே நடத்தப்பட்டு விட்டதாக சுகாதார பிரதி அமைச்சர் வைத்தியர் ஹன்சக விஜயமுனி ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். எனினும் பொது சேவை ஆணையகத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட புதிய நடைமுறையொன்று காரணமாக தீர்மானங்களை அறிவிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்.
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.